ஓம் நமச்சிவாயா. விருச்சிக ராசிக்காரர்களே, காத்திருந்த மாற்றம் இப்போது மின்னல் வேகத்தில் வரப்போகிறது. பதவி, புகழ், பணம் மூன்றும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். உங்களை யாரும் நிறுத்த முடியாது. வெற்றி குரல் ஒலிக்கும். பொதுவாகவே விருச்சிகம் ராசிக்காரர்கள் எவ்வளவு அமைதியாகவும் எவ்வளவு வெளிப்படையாக சிரித்து கொண்டு இருந்தாலும் அவர்கள் உள்ளத்தின் ஆழத்தில் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு நெருப்பு எப்போதும் இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் மனசு சாதாரண மணல் அல்ல. அது எப்போதும் மின்னல் பட்டால் மட்டுமே திறக்கும் ஒரு மறைவு குகையைப் போல இருக்கும். அவர்கள் எந்த விஷயங்களையும் மேற்பரப்பாக பார்க்க மாட்டார்கள். பிறரால் கவனிக்கப்படாத நுணுக்கங்களையும் பிடித்து விடுவார்கள். யாரும் பேசாத உண்மைகளை அவர்கள் கண்களில் தெரியும். தீவிரமான பார்வையால் புரிந்து கொள்வார்கள். வாழ்க்கையை ஆழமாக உணர்ந்து என்ன வேண்டும், யார் துரோகம் செய்கிறார்கள், யார் உண்மையானவர் எல்லாவற்றையும் அவர்கள் உள்ளுணர்வு மூலம் கண்டுபிடித்து விடுவார்கள். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் உணர்ச்சிகள் சாதாரண மக்கள் புரியாத முடியாத அளவு ஆழமானவை. ஒரு சொல் அவர்களை கட்டி இழுக்கும், ஒரு பார்வை அவர்களை காயப்படுத்தும், ஒரு உண்மையான அன்பு அவர்களை உலகமே கொடுத்தது போல உணர வைக்கும். இவர்களின் உள்ளே உருவாகும் உணர்ச்சிகளின் அலைகள் எப்போதும் அமைதியாக இருந்தாலும் அந்த அலைகள் வெடித்தால் அவர்களே தங்களை நிறுத்த முடியாது. அவர்கள் விரும்புவது மிக ஆழமாகவே விரும்புவார்கள், வெறுப்பது மிக தீவிரமாகவே வெறுப்பார்கள். இதனால்தான் அவர்களை யாரும் புரிந்து கொள்ள முடியாமல் மைஸ்டீரியஸ் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உணர்ச்சிகளை மறைக்கிறார்கள், பொய் சொல்வதற்காக அல்ல, யாரும் அதை காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக. ஏனென்றால் இந்த ராசிக்காரர்கள் ஒருமுறை ஒரு இலக்கை முடிவு செய்துவிட்டால் அவர்களை நிறுத்த யாராலும் முடியாது. அவர்களின் மன வலிமை சாதாரண மனிதர்களுக்கு பத்து மடங்கு அதிகம். மற்றவர்கள் கைவிடும் இடத்தில்தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தொடங்குவார்கள். சவால்கள் வந்தால் பயந்து ஓடுவதில்லை, அது ஒரு போர்க்களமாக மாறிவிடும். அவர்கள் எப்போதும் உள்ளிருந்து எரியக்கூடிய ஒரு சக்தியை வைத்திருக்கிறார்கள். அது அவர்களை முடிவில்லா சாதனைகளுக்கு தள்ளிச் செல்லும். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை துரோகம் நடந்தாலும் அந்த மன வலிமையை யாரும் உடைக்க முடியாது. நான் முடிப்பேன் என்று அவர்கள் உள்ளத்திலேயே ஒரு முறை சொன்னவுடன் அந்த சொல் அவர்களுக்கே விதி போல ஆகிவிடும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் யாரையேனும் காதலிக்கும் போது அவர்கள் சாதாரண அன்பை கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் ஆன்மாவையே கொடுத்து விடுவார்கள். உறவில் அவர்கள் ஒரு முறை தேர்வு செய்துவிட்டால் அவர்களிடம் உள்ள முழு விசுவாசத்தையும் பாதுகாப்பையும் தியாகத்தையும் அவர்கள் கொடுப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் அன்பு தொடர்பில் பொய், துரோகம், ஏமாற்றம் போன்றவற்றை அவர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். ஒருமுறை நம்பிக்கை உடைந்துவிட்டால் அவர்கள் உள்ளத்தின் கதவை மீண்டும் திறப்பது சூரியன் மேற்கில் உதிப்பதை விட கடினம். ஆனால் நம்பிக்கை காப்பவர்களுக்கு விருச்சிக ராசியின் அன்பு வாழ்க்கையவே மாற்றிவிடும் அளவுக்கு வலிமையானது.
அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையே ஒரு மாயம். அவர்களின் மனதில் எத்தனை கதைகள், எத்தனை காயங்கள், எத்தனை கனவுகள் உள்ளன என்பதை யாரும் அறிய முடியாது. அவர்கள் என்ன உணர்கிறார்கள், என்ன ஆசைப்படுகிறார்கள், யாரை வெறுக்கிறார்கள், எதையும் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். ஆனால் பிறரின் ரகசியங்களை அவர்கள் மிக மிக கவனமாக காக்கும் குணம் இவர்களை கணிசமாக உயர்த்துகிறது. உங்களிடம் கூறப்படும் உண்மைகளை கல்லில் செதுக்கி வைத்தது போல காக்கக்கூடியவர்கள் இவர்கள்தான். இதனால்தான் மக்கள் இவர்களை நம்புகிறார்கள், அவர்களிடம் ஆலோசனை கேட்கிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு யாருக்கும் உள்ளுணர்வு எளிதில் விளக்க முடியாத அளவுக்கு வலிமையானது. யாராவது பொய் பேசினாலோ, ஏமாற்ற நினைத்தாலோ, பின்னாலிருந்து வஞ்சகம் செய்தாலோ அது சில வினாடிகளில் இவர்களுக்கு புரிந்துவிடும். எதையும் அவர்கள் ஆழமாக புரிந்து கொள்வதால் ஒரு மனிதரின் மனநிலை அனைத்தையும் அவர்கள் முகத்தை பார்த்தவுடனே உணர்ந்து விடுவார்கள். ஏன் தெரியுமா? குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் சீரான பாதை இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் விழுந்த இடத்திலிருந்து புது சக்தியோடு எழுந்து நிற்பார்கள். பெரிய சாதனைகளை அடையக்கூடியவர்கள் இவர்கள்தான். அதிகாரம், கண்ணியம், வெற்றி, செல்வம் இவை அனைத்தும் அவர்களிடம் தாமே வந்து சேரும். காரணம் என்ன? அவர்களின் உழைப்பு, தன்னம்பிக்கை, ரகசியமான புத்திசாலித்தனம், ஆழமான கவனிப்பு, அதிரடி முடிவுகள், all combine to make them winners. விருச்சிகம் ராசிக்காரர்களை எதிரியாக கொள்ளும் மனிதர் எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் உள்ளுக்குள் காரணம் இவர்களின் நுண்ணிய மனதின் கூர்மை மற்றும் அவசரத்தில் கூட சரியான முடிவை எடுக்கும் திறமை. அதேபோல் அவர்கள் வெளியில் அமைதியாக சிரித்தாலும் உள்ளே எல்லா விஷயத்தையும் கணக்கிட்டு பார்த்து கொண்டிருப்பார்கள். யாராவது இவர்களை காயப்படுத்தினாலோ, இழிவுபடுத்தினாலோ, துரோகம் செய்தாலோ அதை ஒருபோதும் மறக்க முடியாது. ஆனால் பழிவாங்குவதே இவர்களின் நோக்கமல்ல. உண்மையை வெளிக்கொணர்ந்து நீதியை ஏற்படுத்துவதுதான் இவர்களின் இயல்பு. இவர்களின் கண்களில் இருக்கும் தீவிரமான பார்வை பலரையும் மனதில் நடுங்க வைக்கும். அவர்கள் அமைதியாக நின்றாலும் நிழல் கூட சக்தி கொண்டது போல தோன்றும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண வேலைகளுக்கு பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு முத்திரையை போட வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும். மற்றவர்கள் யோசிக்காத கோணத்தில் இருந்து ஒரு பிரச்சனையை பார்க்கவும் தீர்வு காணவும் இவர்களுக்கு இயல்பாக வரும். அதனால் அவர்கள் எந்த துறையில் சென்றாலும் புதுமை என்ற பெயரை அவர்கள் சரியான அர்த்தத்திலேயே தருவார்கள். மேலாண்மை, மருத்துவம், ஆராய்ச்சி, விசாரணை, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி, கிரியேட்டிவ் டைரக்ஷன் போன்ற ஆழமான கருதுகோளிலான துறைகளில் இவர்கள் எப்போதும் முன்னணியில் விளங்குவார்கள். ஒரே ஒரு வாய்ப்பு இவர்களுக்கு கிடைத்தாலே அவர்களின் உழைப்பால், சங்கல்பத்தால் முழு பொருளையும் மாற்றி விடுவார்கள். இவர்களால் முடியாது என்ற வார்த்தை இவர்களின் அகராதியில் ஒருபோதும் இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்களின் ஆன்மீக பயணம் சாதாரண தியானம் அல்ல. உள்ளத்தில் உலகத்தையே அதிகம் ஆராய்பவர்கள். வாழ்க்கையின் காரணம் என்ன, பிறவியின் நோக்கம் என்ன, எதற்காக நாம் போராடுகிறோம், யார் உண்மையானவர்கள், இவை அனைத்தையும் அவர்கள் ஆழமாக சிந்திப்பார்கள். அவர்கள் ஒருவரை ஒருமுறை உணர்ந்து விட்டால் அந்த மனிதரின் ஆன்மீக ஆற்றலும் அவர்களுக்கு தெரிந்துவிடும். பல விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுக்கு தெரியாமலே Mathematical, physicals, energies, institutions, occult knowledge போன்றவற்றை உணர்வார்கள். இவர்களின் மனதில் இருக்கும் அந்த மர்ம ஆன்மீக ஆற்றல் காரணமாக மற்றவர்கள் அறியாத பல விஷயங்களை அவர்கள் முன்னதாகவே உணர்ந்து விடுவார்கள். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியில் பார்ப்பதற்கு கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் சம்டைம்ஸ் சைலண்டாகவும் தோன்றலாம். ஆனால் இதயத்தில் அவர்கள் அத்தனை மென்மையானவர்கள். அவர்கள் ஒருவரிடம் நம்பிக்கை வைத்துவிட்டால் அந்த மனிதரை வாழ்க்கையில் எத்தனை பேர்கள் பேசினாலும் எத்தனை சூழ்நிலை மாறினாலும் ஒருபோதும் விடமாட்டார்கள். அவர்களுக்கு லோயால்ட்டி மிகவும் சீக்ரெட். நண்பராக இருந்தாலும் காதலராக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் அவர்களின் உலகத்தில் நம்பிக்கை வைத்தவர்களை அவர்கள் ஒரு கவசம் போல காக்கிறார்கள். தேவையான போது எல்லோருக்கும் எதிராக நின்றாலும் அவர்கள் அன்பானவர்களுக்காக நிலை பிடிப்பார்கள். அவர்கள் ஒருவரை விரும்பினால் அவர்களின் கஷ்டத்தை தங்களுடைய கஷ்டமாக எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு ஆழமானவர்களாக மாறுகிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் யாராவது பொய் பேசினாலோ அல்லது உள்ளுக்குள் வேறு ஏதும் நினைத்தாலோ அது சில வினாடிகளில் புரிந்துவிடும். ஒருவர் பேசும்போது அவர்களின் முகப்பாவனை, கண்ணோட்டம், குரல் அதிர்வுகள், உடல் மொழி, ஆல் the subconscious clues இவர்களுக்கு மிகவும் தெளிவாக படித்துவிடும். மற்றவர்களால் காண முடியாத உண்மைகளை அவர்கள் கண்டுபிடிக்கும் திறமை இவர்களுக்கு இயற்கையிலேயே கிடைத்த பரிசு. அதனால்தான் இவர்களிடம் யாரேனும் ஏதாவது மறைக்க நினைத்தாலோ அது சில நிமிடங்களில் வெளிப்பட்டு விடும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் கண்களுக்கு முன் எந்த முகமூடியும் நீண்ட நேரம் நிலைக்காது. இந்த ராசிக்காரர்களின் கோபம் எல்லோருக்கும் பயமுறுத்தக்கூடியது. அவர்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கு கோபப்பட மாட்டார்கள். ஆனால் யாராவது இவர்களின் இதயத்தை காயப்படுத்தும் விஷயங்களை செய்தாலோ, துரோகம் நடந்தாலோ, அநீதி நடந்தாலோ அவர்களின் உள்ளே இருந்த நெருப்பு வெடித்து எரிமலையாக மாறிவிடும். அவர்களின் கோபத்திற்கு எல்லை கிடையாது. அது மிக ஆழமாகவும் மிக தீவிரமாகவும் இருக்கும். ஆனால் அது சாதாரண காரணமல்ல. It comes only when their soul is hurt. மற்ற நேரங்களில் அவர்கள் நிலவொளியைப் போல அமைதியாகவும் நிதானமாகவும் அனைவரையும் கவனமாகவும் பார்த்து கொள்ளும் செயலில் இருப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் வந்துவிட்டால் அந்த மனிதர் பழையபடியே இருக்க முடியாது. காரணம் இவர்களின் ஆழமான தன்மை, வலிமையான குணம், உணர்ச்சிகளின் தீவிரம். All together create a powerful transformational energy. அவர்கள் ஒரு ஒரு மனசுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது, அவர்களில் என்ன திறமைகள் மறந்திருக்கிறது, எந்த குறைகள் அவர்களை பின்னால் தள்ளுகிறது, இவை அனைத்தையும் மிக நுணுக்கமாக புரிந்து கொண்டு அந்த மனிதனை வளர்ச்சி பாதைக்கு தள்ளி விடுவார்கள். இதனால் பலருக்கு விருச்சிகம் ராசிக்காரர் வாழ்க்கையில் வந்தவுடன் பெரிய மாற்றங்கள் நடந்துவிடும். சிலருக்கு அந்த மாற்றம் பயமுறுத்தும், சிலருக்கு அது அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தாமல் வெளியேற மாட்டார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பேசும் போது அதிகம் பேசி சண்டையிடும் குணம் இல்லை. அவர்கள் நீண்ட நேரம் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த அமைதிக்குள் அசாதாரணமான சிந்தனை, ஆய்வு, கணக்கீடு, உணர்வு, all happening like a silent storm. அவர்கள் எந்த ஒரு முடிவையும் வெளியில் கோபமாக எடுக்க மாட்டார்கள். ஆனால் உள்ளே எவ்வளவு உழைத்து பார்த்து முடிவுகளை எடுப்பார்கள் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். அவர்கள் ஒரு முடிவுக்கு வரும்போது அது நூறு சதவீதம் தெளிவாகவும் நிச்சயமாகவும் இருக்கும். எனவே பெரும்பாலும் இவர்களின் முடிவுகள் தவறு ஆகாது. யாராலும் குலைக்க முடியாத, அசைக்க முடியாத பியூர்லி இன்னர் ஸ்ட்ரென்த்தில் இருந்து வரும் அமைதியான சக்தி இவர்களிடம் எப்போதும் இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிக சோதனைகள், துரோகங்கள், மனக்காயங்கள், தோல்விகள், பிரிவுகள், நிழல்கள் எல்லாம் அதிகமாகவே சந்திப்பார்கள். ஆனால் இவர்களின் விசேஷம் என்ன தெரியுமா? எந்த காயத்தையும் அவர்கள் தங்களின் பலமாக மாற்றிக்கொள்வார்கள். மற்றவர்கள் சாய்ந்து போகும் இடத்தில் விருச்சிகம் ராசியினர் தங்களை மேம்படுத்துவதற்கு அந்த வலிமையை எரிபொருளாக மாற்றிக்கொள்வார்கள். இதுதான் இவர்களின் அசாதாரணமான சக்தி. பலர் அவர்களை சாய்க்க நினைக்கும் போது கூட அவர்கள் அதில் இருந்து ஒரு புது வாழ்க்கையை கட்டிக்கொள்வார்கள். இது அவர்கள் பிறந்ததிலிருந்தே உள்ள மறைமுக சக்தி. நான் வீழ்வேன் என்றால் மிக உயரமாகவே எழ வேண்டும் என்ற அவர்களின் நம்பிக்கை அவர்களை வாழ்க்கையில் தோல்வியை ஏற்க விடாது. விருச்சிக ராசிக்காரர்கள் காதலை சாதாரண உறவாக மட்டும் பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு ரொமான்ஸ் என்பது ஆன்மா மற்றும் ஆன்மா இணைக்கும் புனித உறவு. அவர்கள் கவர்ச்சி, அட்ராக்ஷன் போன்றவை மூலம் நாட்டம் கொள்ள மாட்டார்கள். ஒருவரின் ஆழத்தை, அவர்களின் உள்ளத்தின் மௌனத்தையும் உண்மைகளையும் தான் கவனிப்பார்கள். அவர்களின் அன்பு possessive, intense, deep, loyal, protective, all in one. அவர்கள் ஒருவரை ஹோல் ஹார்ட்லி காதலிக்கும் போது அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக அந்த மனிதருக்கு அர்ப்பணிப்பார்கள். ஆனால் அன்பில் விளையாட்டாக இருக்கும் அவர்களை அவர்கள் தூரத்திலேயே வைத்து விடுவார்கள். இவர்களின் உலகத்தில் உண்மையான ஆன்மீக அன்புக்கு சமம் எதுவுமே இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்களின் சுற்றத்தில் யாரேனும் துயரத்தில் இருந்தால் அது அவர்களின் உள்ளத்தில் நேரடியாக பட்டு வலி ஏற்படும். அவர்கள் பிறரின் உணர்ச்சிகளை மிக ஆழமாக உணரக்கூடியவர்கள். பல நேரங்களில் எதிரில் இருப்பவர் பேசாமல் இருந்தாலும் அவருடைய மனதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து விடுகிறார்கள். மற்றவர்கள் சொல்லாத காயங்களை விருச்சிகம் ராசியினர் மட்டும் புரிந்து கொள்ள முடியும். இதனால் அவர்கள் ஹவுஸ்லிங் குவாலிட்டி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அருகில் இருப்பவர்களுக்கு எமோஷனல் ஹீலிங் அளிப்பதில் இவர்களுக்கு சமம் யாரும் இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்கள் காயப்படும் போது உலகத்திலிருந்து தற்காலிகமாக விலகிச் சென்று கவலையில் மூழ்கி போனது போல தோன்றுவார்கள். ஆனால் அந்த தனிமை அவர்களின் ஆற்றலை மீண்டும் நிரப்பும், ஆழமான சிந்தனைகளை உருவாக்கும், புதிய வலிமைகளை கொடுக்கும், புனிதமான இடமாக மாறிவிடும். அவர்கள் ஒருவரையும் சார்ந்து கொள்ள மாட்டார்கள். தங்களை தாங்களே சமாளித்து மீண்டும் எழுந்து நிற்பார்கள். அதனை தனிமையில்தான் அவர்கள் தங்கள் உண்மையான சக்தியை மீட்டெடுப்பார்கள். பிறகு வெளியே வரும்போது மாறுபட்ட வலிமையான ஷேட்டன் வேர்சனாக மாறிவிடுவார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் உள்ளத்தில் பல அடுக்குகளாக ரகசியமான அறைகள் இருக்கும். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகள், பயங்கள், ஆசைகள், கனவுகள், காயங்கள், நினைவுகள் எதையும் ஒரே நேரத்தில் வெளியில் காட்ட மாட்டார்கள். மேலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே அவர்கள் தங்கள் உள்ளத்தை திறந்து காட்டுவார்கள். அந்த மிக ஆழமான அறை அவர்களின் உண்மையான உள்ளத்தின் அறை. வாழ்க்கையில் சிலருக்கே மட்டும் காண முடியும். அவர்களிடம் மிகப்பெரிய ரகசியங்களும் யாரும் அறியாத உண்மைகளும் இருக்கும். ஆனால் அவற்றை சொல்வதில்லை. அப்படி சொல்லி தங்களை வெளிப்படுத்த விரும்புவதும் இல்லை. அவர்களின் மனதில் ஒரு அசாதாரணமான வலிமையுள்ள உணர்ச்சி பூட்டு இருக்கும். அந்த பூட்டு ஒருமுறை திறந்துவிட்டால் அது ஒரு வாழ்நாள் தொடர்பை உருவாக்கும். அந்த அளவுக்கு ஆழமானவர்களாய் இருப்பதால் இவர்களின் உள்ளத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கே அவர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களிடம் ஒரு சொற்களால் விவரிக்க முடியாத காந்த கவர்ச்சி இருக்கும். அது அவர்களின் முகத்தை பார்த்தாலே, சிரிப்பை கேட்டாலே மட்டுமே கிடையாது.
அது அவர்களின் கண்களில், அவர்களின் அமைதியில், அவர்களின் நின்று போக்கும் முறைதான் மக்களை அவர்களிடம் இழுக்கும். அவர்கள் எதையும் ஓவர் ஆக்ட் செய்ய தேவையில்லை. அவர்களின் பரஸ்பரமான ஆற்றலே மக்களை அவர்களிடம் இழுத்து வர உதவும். அவர்களுடைய உடல் மொழி, குறைந்த உரையாடல், ஆழமான silence, all these create a magnetic aura around them. பலர் அவர்களிடம் ஏன் ஈர்க்கப்படுகிறார்கள் என்று தாங்களே அறிய மாட்டார்கள். ஆனால் ஈர்க்கப்படுவார்கள். அவர்களின் காந்த சக்தி, மன அமைதி, இயல்பான influence, it sometimes no other sign can match. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளிப்புற சோதனைகள் இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய போராட்டம் அவர்களின் உள்ளத்தில்தான் நடக்கும். அவர்கள் தங்களின் பலவீனங்களுடன், மனக்காயங்களுடன், பல வருடங்கள் யாருக்கும் சொல்லாத வலிகளுடன் போராடி செல்பவர்கள். ஆனால் இந்த போராட்டமே அவர்களை வலிமையாக்குகிறது. தங்களை தாங்களே உணர்ந்து கொள்வார்கள், மாற்றிக்கொள்வார்கள், புதிதாக எழுவார்கள். இந்த உள்ளத்திற்குள் நடக்கும் மாற்றம் ரீசன் ஆயுதலை விட அவர்களை இன்வாட்லி பவர்ஃபுல் ஆக்குகிறது. வெளியில் அவர்கள் அமைதியாக நின்றாலும் அவர்கள் உள்ளத்தில் ஒரே நேரத்தில் ஹீலிங்கம், குரோத்தம், ரீபில்டிங் மின்னல் வேகத்தில் நடக்கிறது. இதுதான் அவர்களை மற்றவர்களை விட பல அடிகள் உயரமாக நிற்க வைக்கும் உண்மையான வலிமை. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் உலகையே வேறு ஒரு கோணத்தில் பார்க்கிறார்கள். மற்றவர்கள் மேற்பரப்பை மட்டும் பார்ப்பார்கள். இவர்களோ மனிதர்களின் கண்களில் மறைந்திருந்த உண்மைகளையும் காண்பார்கள். அவர்கள் யாருடைய மனநிலை எப்படி மாறுகிறது, யாரின் குரலில் என்ன உண்மை இருக்கிறது, யாரின் உடல் மொழி எதை சொல்லுகிறது, all these are instantly decoded by their mind. அவர்களின் அப்சர்வேஷன் பவர், ஒரு மனிதன் பேசும் விட அவர்களின் மௌனம் எதை பேசுகிறது என்று தேடி கண்டுபிடிக்கும் திறன். இதனால் பலரின் ரகசியங்களை அவர்கள் சொல்லாமலே புரிந்து கொள்வார்கள். இந்த திறன் விசாரணை, இன்வெஸ்டிகேஷன், ரீசர்ச், அனலைஸ் போன்ற துறைகளில் இவர்களை ஜீனஸாக மாற்றுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் யாராவது தங்கள் இதயத்தில் இடம் பெற்றவைகளையும் செயல்களையும் வார்த்தைகளையும் காயங்களையும் என்றும் மறக்க மாட்டார்கள். அவர்களின் மெமரி மிகவும் நீண்டது என்றும் உணர்ச்சி மெமரி அதைவிட நீளமானது. யாராவது துரோகம் செய்தால் அதை அவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் துல்லியமாக நினைவில் வைத்து பேச முடியும். அவர்கள் இதை ரிவெஞ்சாக இல்லை, உண்மை மதிப்பை பாதுகாப்பதற்காகத்தான் நினைவில் வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஒருவரை உண்மையாக மன்னித்தால் அந்த மன்னிப்பு மிக ஆழமானதும் முழுமையானதுமாக இருக்கும். அவர்கள் பழைய காயத்தை முழுமையாக மூடி அந்த மனிதனின் புதிய வடிவத்தை ஏற்க தயாராக இருப்பார்கள். இது அவர்களின் உணர்ச்சி முதிர்ச்சி காட்டும் மிகப்பெரிய உதாரணம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் மனநிலையால் எப்போதும் தனியாகவே இருப்பார்கள். தனிமையில் அவர்கள் உண்மையான சிந்தனைகளை வளர்ப்பார்கள். பலர் தனிமையை தனிமை என்று நினைப்பார்கள். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது ஒரு healing ground, planning zone, deep thinking phase. அவர்கள் அற்பமான விஷயங்களில் நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். தங்களை வளர்க்கக்கூடிய, மனதை உயர்க்கக்கூடிய விஷயங்களில் மட்டுமே ஆழ்ந்து இருப்பார்கள்.
தனிமையில் அவர்கள் பவர் ரீஜெனரேட் செய்கிறார்கள். அது நியூலி ஃபீல்டு ஸ்ட்ரென்த் அவர்களை மற்றவர்கள் முடியாத அளவுக்கு மென்டல் கிளாரிட்டி உடையவர்களாக மாற்றுகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் சரி விட்டுவிடலாம் என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டார்கள். அவர்களுக்கு பிறப்பிலிருந்தே ஒரு போர் வீரத்தின் மனப்பாங்கு உள்ளது. அவர்கள் எந்த பிரச்சனைகளையும் நேரடியாக எதிர்கொள்வார்கள். அது எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும் அஞ்ச மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்கள் சவால்களை பார்த்தாலே பின்வாங்க மாட்டார்கள். அது அவர்களின் மனதில் ஒரு தீயை உருவாக்கும். என்னால் முடியாது என்ற கேள்வி அவர்களின் இரத்தத்தில் ஓடுகிறது. அவர்களுடைய உழைப்பும் டிட்டர்மினேஷனும் பெர்சன்டேஜ் காரணமாக வாழ்க்கை எத்தனை தடைகள் போட்டாலும் அவர்கள் அதை உடைத்து முன்னேறுவார்கள். இவர்களின் உள்ளத்தில் ஒரு மறைந்த போர் வீரர் ஆற்றல் எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் தோல்விகள் இவர்களை நிறுத்துவதில்லை, அவை அவர்களை இன்னும் வலிமையாக்கும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் பொய்களை வெறுக்கிறார்கள். யாரை விரும்பினாலும் யாரை நம்பினாலும் அவர்களுக்கு உண்மைதான் முக்கியம். அவர்கள் தவறாக இருந்தாலும் அவர்கள் அதை நேரடியாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் உண்மையை மறைக்கும் மனிதர்களை அடிக்கடி தூர வைப்பார்கள். அவர்களை ஏமாற்ற முயற்சிக்கும் மனிதரை அவர்கள் மனதில் எப்போதும் ஒரு தூரத்தில் வைத்து விடுவார்கள். காரணம், அவர்களின் மனம் எப்போதும் எதை உணர்கிறது என்பதை மனிதர்களே புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் உண்மைக்காகவே பிறந்தவர்கள். ஒருவர் உண்மைக்காக பிறந்தால் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் அந்த மனிதருக்கு அன்பும் நம்பிக்கையும் கொடுப்பார்கள். ஒருவர் பொய் பேசினால் எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் அவர்கள் அந்த மனிதரை மனதிலிருந்து நீக்கி விடுவார்கள். இந்த நேர்மை மற்றும் உண்மைக்கான மரியாதை தான் இவர்களின் வாழ்க்கைக்கு திசை காட்டும் கும்பல். விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரு பிரச்சனையை மற்றவர்களைப் போல மேல்மட்டத்தில் மட்டும் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் அதன் மூல காரணம் என்ன, அது எப்படி ஏற்பட்டது, அதை எப்படி எதிர்காலத்தில் தடுப்பது என்றெல்லாம் ஆழமாக சிந்திப்பார்கள். அதனால் அவர்கள் handling crisis exceptionally well. They are problem solvers by nature. அவர்களுக்கு எந்த விஷயத்திலும் லாஜிக் மற்றும் உள்ளுணர்ச்சி இரண்டும் ஒன்றாக வேலை செய்கிறது. இதனால் பிறர் திணறி தலைப்பிடிக்கிற சூழ்நிலைகளிலும் இவர்கள் மிகவும் காமாகவும் போக்கஸ்டாகவும் இருந்து சரியான தீர்வை கண்டுபிடிப்பார்கள். இவர்கள் நட்சத்திர ராசியில் மிகச்சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பேசாமலே பல விஷயங்களை உணர்வார்கள். அவர்கள் அதனை சிக்ஸ்த் சென்ஸ் என்று அழைப்பதில்லை. அது அவர்களின் வாழ்க்கையின் ஒரு இயல்பு. அந்த விஷயத்தையும் அவர்கள் ஆழமாகவே பார்ப்பார்கள். ஒரு மனிதர் அழுத்தத்தில் இருக்கிறாரோ, அவருக்கு மனம் சரியில்லை என்கிறதா, யாராவது பொய் சொல்லுகிறாரா, யாராவது அவர்களுக்கு வருத்தம் கொடுக்க போகிறார்களா, இதையெல்லாம் அவர்கள் எந்த சொற்களும் இல்லாமல் உணர்ந்து விடுவார்கள். இந்த உள்ளுணர்வு அவர்களை பல ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றும். பலமுறை அவர்கள் பேசுவதற்கு முன்பே நிகழ்வுகள் எப்படி போகும் என்பதை அறிந்து கொள்வார்கள். இது இவர்களின் தனிப்பட்ட மறைமுக அஸ்திரம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூப்பர் பிசியல் பான்ஸ் பிடிக்காது. நல்லா இருக்கியா என்ற வெறும் கேள்வி போதாது. அவர்களுக்கு எதிரில் உள்ள மனிதரின் ஆன்மா எப்படி இருக்கிறது, அவர் உண்மையானவரா, அவரிடம் விருச்சிகம் தனது இதயத்தை ட்ரஸ்ட் பண்ணலாமா, அல்லது இதுதான் முக்கியம், அவர்கள் ஒருவரை நம்பி காதலித்தால் அது ஒரு அகிசியன்ஸ் போன்ற ஆழம். அவர்கள் அன்பு சொற்களில் இல்லை, அவர்களின் பாதுகாப்பில், அவர்களின் லோயாலிட்டியில், அவர்கள் நம்பிக்கையில், அவர்களின் நீண்ட நாள் பிரசன்ஸில் தான் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் காதல் என்றால் உயிர் நேர்த்தியும் ஆன்மீக இணைவும் உணர்ச்சி தீவிரமும் கொண்ட உறவுதான். அதனால் அவர்கள் ஒருவரை காதலிப்பது அரிது. ஆனால் காதலித்தால் அது வாழ்க்கை முழுவதும் அரிது. விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய விசேஷம், அவர்கள் தங்களுடைய குறைகளை மறைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஒரு ரகசியம் இருக்கலாம், ஒரு காயம் இருக்கலாம், ஒரு நிழல் இருக்கலாம். But they don't run away, they fight it. அவர்கள் பல வருடங்கள் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் தங்களை டிடாக்ஸாக் செய்யும், கிளீனர்ஸ் செய்யும், ஹீல் செய்யும் சக்தி கொண்டவர்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் தடுக்கப்படவில்லை. தடைகள் அவர்களை இன்னும் ஷார்பன் செய்கிறது. அவர்களுக்கு each pain becomes a new identity. அவர்கள் விழும் ஒவ்வொரு முறையும் புதிய வடிவில் எழுவார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களின் மனதென்பது சாதாரணமான ஒன்று இல்லை. அது ஒரு அதிக சக்தி கொண்ட உள் உலகம். அங்கே ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு எண்ணமும் ஆழமாக பதிந்து நூறு மடங்கு வலிமையூட்டப்பட்டு வெளியில் வருகிறது. இவர்களின் தன்னம்பிக்கை என்பது பிறப்பிலிருந்தே வந்த ஆற்றல். இந்த ராசிக்காரர்கள் ஏதாவது முடிவு செய்துவிட்டால் அந்த முடிவை மாற்றக்கூடிய சக்தி உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் நெருங்கினாலும் இவர் மட்டும் ஒரு கல் மாதிரி நின்று நான் முடிப்பேன் என்று தன் உள்ளுக்குள் கொளுத்தும் தீயை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பார். அவர்களை கவிழ்க்க முயற்சி செய்பவர்கள் கூட இறுதியில் இவர்களின் அந்த அசைக்க முடியாத மன வலிமைகளை கண்டு வியந்து போகும் அளவுக்கு இருக்கிறது. இந்த ராசிக்காரர்கள் தோல்வியை ஒரு தோல்வியாகவே பார்ப்பதில்லை. அது அவருடைய அடுத்த வெற்றிக்கான தரை தயார் செய்யும் பயிற்சியாகவே பார்க்கிறார்கள். ஒருமுறை இவர்களின் மன உறுதி முழுவதும் எழுந்துவிட்டால் அவர்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தானாகவே கலைந்து போகும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒருவரை நேசிக்கத் தொடங்கினால் அது சாதாரணமான அன்பாக இருக்காது. மேலும் அது ஒரு ஆழமான முழுமையான உடல், மனம், ஆவி எல்லாவற்றையும் இணைக்கும் தீவிரமான உறவு. இவர்களின் அன்பு என்பது மேற்பரப்பில் மட்டும் மிதக்கும் உணர்ச்சி அல்ல. அது எலும்பு வரை ஊடுருவும் உண்மை பார்வை, கண்களில் இருந்து படிக்கும் நம்பிக்கை, இதயத்தில் இருந்து பாயும் பாதுகாப்பு. இவர்களுக்கு அன்பு என்றால் முழுமை. ஒருவரை நேசித்துவிட்டால் அந்த மனிதர் சந்திக்கும் ஒவ்வொரு சிரமத்தையும் தன்னுடையதாகவே கருதி அவருக்காக எந்த அளவுக்கும் சொல்லக்கூடியவர்கள். ஆனால் அதே நேரத்தில் இவர்களுக்கு நம்பிக்கை மிகவும் முக்கியம். ஒருமுறை நம்பிக்கை உடைந்துவிட்டால் அதனை சரி செய்வது கடினம். ஆனால் நம்பிக்கை நிலைத்திருக்கிற வரை இவர்களுடன் இருப்பவர் வாழ்க்கையில் பாதுகாப்பு, ஆதரவு, உண்மை, வலி, காயத்தை கடக்க உதவும் துணிச்சல் எல்லாவற்றையும் அனுபவிப்பார். இவர்களின் அன்பு ஒரு ஒளியைப் போல அல்ல, அது ஒரு தீபம். அவர்கள் அருகில் இருந்தாலும் சூடேறும், தொலைவில் இருந்தாலும் பிரகாசமாக இருக்கும். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.